சத்தம் போட்டு பேச சொல்லுங்க. கேட்கலைன்னா ஒண்ணுமே.
வீடியோ எடுக்கிறாங்க, மக்களும் அமைதியா இருங்க.
அமைதியா நீங்க பேசாதீங்க.
எல்லாருமே வீடியோ எடுக்கிறாங்க.
அவர் சார் பேசுவாரு, நீங்க அமைதியா லிசன் பண்ணுங்க.
அதாவது மாண்புமிகு திட்ட இயக்குனர் ஆர்டிஎஸ் மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் உங்களோட கருத்தை நீங்கள் சொல்லுங்கன்னு எங்ககிட்ட கேட்டாங்க. உள்ளே போனால் கேட்டாங்க. நான் கேபிரியா மேடம் சொன்ன மாதிரி உறுதியாக நான் வந்து மூணு விஷயத்தை நான் முன் வச்சுட்டேன். ஒன்று, காலமுறை ஊதியம், அதுதான் முக்கியம்னு சொல்லிட்டேன். இன்னொன்று, நீதிமன்றத்துடைய ஆணையை வந்து நிறைவேற்றுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நான் நிறைவேற்றணுமான்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. ஆமாங்க, நீங்கள் இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்லி, ஏன்னா இது வந்து கோர்ட்டு உத்தரவு நம்ம தான் பேச முடியும், அதான் நம்ம அதை சொல்லியாச்சு. சரி, அதுக்கப்புறம் அவங்க பதில் வந்து அவங்க எப்படி கொடுக்குறாங்க நமக்கு தெரியாது. ஒன்று. இன்னொன்று, மூணாவது, நம்முடைய சக ஆசிரியர் கண்ணன் அவர்களுடைய குடும்பத்துக்கு கட்டாயம் நீங்கள் வந்து நிவாரணம் வந்து வழங்கணும்னு சொல்லியாச்சு. இது மூணு வந்து முடிச்சாச்சு முதல்லயே. அதுக்கப்புறம் அமைச்சர் வந்து அவங்க பேசும்போது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு அமைச்சர். அதை இன்றைக்கி நம்ம நேரில் பார்த்துருக்கோம். ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாரு. அவருக்கு நேரம் இல்லை இருந்தாலும் உட்கார்ந்து என்ன பண்ணாரு, கடகடன்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் மட்டும் முழு நேரத்துக்கான வழியை வந்து அவர் வந்து சொல்கிறாரு. அவர் நம்ம வந்து முழு நேரம் போகணும் பள்ளிக்கு, அதுக்கான வழியை வைக்கிறாரு. வைக்கும்போது கூடுதலாக நமக்கு ஊதியத்தை வந்து நிர்ணயம் பண்ணணும். அந்த ஊதிய நிர்ணயம் வந்து எப்படின்னா, இடைநிலை ஆசிரியருடைய அடிப்படை ச ஊதியன்றது அவர் சொல்லியிருக்காரு. இன்னும் எதுவும் முடிவு எடுக்கல, ஆனால் எடுத்துருவாங்க. இன்னைக்கு எப்படியும் ஓரளவுக்கு முடிவு எடுத்துருவாங்க. எடுத்துட்டு இரவுக்குள்ள முடிவு வந்து தெளிவுபடுத்தணும் அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்காராம். கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா அவரே தான் சொன்னார், நேரடியாக சொன்னார், அமைச்சரே நேரடியாக சொல்லிட்டாரு. அதனால நூற்றி எண்பத்தொன்னுக்கு அவங்க சட்ட சிக்கல் இருக்குதுதான் அவங்க பார்க்குறாங்க. அவங்க நம்ம வந்து அது இன்னும் எதுவுமே நம்ம வந்து முழுசாக அதுக்கான பதில் நம்ம கொடுக்கல. நம்ம நம்ம தரப்புல இருந்து நூற்றி எண்பத்தொன்று சொல்லியாச்சு, மே மாத ஊதியம் சொல்லியாச்சு, கண்ணனுடைய குடும்பத்துக்கு இழப்பீடு வந்து வழங்கணுன்றது சொல்லியாச்சு. மற்றதெல்லாம் அவர் சொன்னது தான். அது நாங்கள் வந்து இதெல்லாம் நமக்கு வந்து நடக்கன்னு செய்வோம், மே மாத ஊதியம் கூட செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் என்ன அவர் வெளிப்படையாக சொன்ன விஷயம் என்னன்னா, இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதியம், அடிப்படை ஊதியத்தை வந்து நம்ம வந்து கொடுக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இருபதாயிரத்தி அறுநூறா என்னன்னு நமக்கு தெரியாது. அவங்க அது அவங்க யூனிவர்சிட்டி நமக்கு தெரியாது. அப்படிதான் அந்த பேச்சு போயிருக்கு. இன்னும் எந்த முடிவும் வரல. இன்னைக்கு உடனே முதல்வர் போய் பார்க்குறோம், பேசுகிறோம், உடனே நாங்கள் வந்து இன்னைக்கே நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவர் வரணும் வரல. சட்ட ஆலோசனைக்கு எங்களை வந்து பேச சொல்லியிருக்காங்க, என்ன ஏதுன்னு பேச சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்று வந்து அந்த இப்போ காலி காலி இடம் இருக்கு இல்லையா, காலி இடம் இருக்கு இல்லையா, நமக்கான காலி இடம் இருக்கும். அந்த இடத்துக்கு தேர்வு வைக்கிற மாதிரி சொல்லி.